உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையா வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆச்சரியமான ஆதிக்க செயல் படைத்தவரும் அதிசயமான நிகழ்வுகளை செய்து முடிக்கும் இமயத்தைப் போல் உயர்ந்த குணம் கொண்ட தார்மீக வள்ளலும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் எந்த முதன்மையாய் ராஜரீகமாய் வலம் வரும் பேரரசு வம்சத்து உய்த்த சிம்மத்து உய்த்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏழு வருட காலமாக உங்கள் வாழ்க்கையில் சொல்லொணா துன்பமும் துக்கமும் துயரமும் வாழ்க்கையில் ஏற்றமும் மாற்றமும் இருந்து வண்ணம் இருந்தன. ஆனால் கடந்த ரெண்டரை வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கை மிகவும் தாறுமாறாக மற்றவர்கள் கேவலம் செய்யும் நிலையில் இருந்தன. ஆனால் இன்னும் வரும் காலங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னும் நூறு மணி நேரத்தில், அதாவது இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபது சனிக்கிழமையில் வரும் சதுர்த்தசி திதியில் பிறக்கும் ராகு பகவான் கேந்திரத்தில் வந்து உங்களுக்கு சிம்மத்துக்கு கேல யோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்கள் ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு அவர் உங்களுக்கு கோடிகளை கொட்டித்தர ஆயத்தமாகிவிட்டார். நீங்கள் பெற்றுக்கொள்வது நீங்கள் ஆயத்தமாக ரெடியாக இருக்க வேண்டும். பொதுவாக அரபு கிரகங்கள் நான்கு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் வரும்போதெல்லாம் அந்த ராசியினருக்கு பெரும் பணம், பெரும் புகழ், பெருஞ்சொத்து கிடைக்கும். அந்த வகை கும்பத்தில் உள்ள குதூகலராக சிம்மத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்ல த கூட்டாளி ஸ்தானமான மனைவி ஸ்தானமான ஏழாம் இடத்தில் வரும் மனைவழி ஸ்திரச்சொத்து யோகமும் நல்ல கூட்டாளிகள், நல்ல நண்பர்கள். இந்த இருபத்தி ஆறாம் தேதி தேவையில்லாத நட்புகள் கலங்கடிக்கப்பட்டது. புதிய நட்புகள், புதிய உறவால், புது நட்பால் உங்கள் வாழ்க்கையே பேரின்பமும் பெரும் பணமும் கிடைக்கப் போகின்றது. பொதுவாகவே இந்த கேந்திரத்தில் உள்ள ராகு பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாம் ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவா இன்னது கேளு. தேசுபரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த கேந்திரத்தில் உள்ள ராகு இந்த ஜாதகரை பெரும் பணம் படைத்த பெரும் திரள் சொத்துக்கு அதிபதியாகவும் அனைவரும் அசத்தக்கூடிய ஊரே வியந்து பார்க்கும் உன்னதமான அசாத்தியமான செயல்படுத்தவராய் இந்த காலகட்டங்கள் இந்த பதினெட்டு மாத காலங்களில் இந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நூறு மணி எடுத்து ராகு இவர்களை மிகப்பெரிய இமாலய சாதனைக்கு உயரத்தில் வைத்துவிடப் போகின்றார்கள். ஏனெனில் இந்த பதினொன்றாம் இடம் என்று சொல்ல காலபுருஷனுக்கு கும்பவீடு, காலபுருஷனுக்கு பதினொன்றாம் வீடு அல்லவா? இது பொதுவாக பொக்கிஷங்கள் லாபங்கள் அதிகம் வைத்திருக்கக்கூடிய இடம். இந்த இடத்தில் இந்த கலியுலக நாயகன் ராகு வந்து உட்கார்ந்து அவரை குருபகவான் ஒரு பத்து பதினஞ்சு நாட்களில் பார்க்கும் அமைப்பு ஏற்படும் போது திரளான பணக்காரியம் கிடைச்சி இவர்கள் இந்த காலகட்டங்கள் யார் என்பதை இந்த உலகமே அறிந்து கொள்ளும் மிகப்பெரிய ஸ்திரசுத்தி யோகம், ராஜயோகம், பணக்கார யோகம், பதவியும் கிடைக்கும். சில ஆளடிமையாக இருப்பவர்கள் திடீரென அந்த இடத்துல சொந்த வீடு, சொந்த வாகனம், சொந்த ஸ்திரச்சொத்து அமைக்கும் ராஜயோகமாக வரக்கூடிய நேரத்தை ராகு பகவான் செய்து விடுவார். ஏனெனில் முப்பது வருடம் வாழ்ந்தவரில்லை, முப்பது வருடம் வீழ்ந்தவர் என்று சொல் ராகுவை போல் கொடுப்பானில்லை, கேதுவை போல் கெடுப்பானில்லை என்று சொல்வார். இந்த உங்களுடைய ஈகலோக ஆசைகளை தீர்த்து வைப்பவர் ராகு பகவான். அதனால தான் ராகு பகவானை பெருக்கத்தின் கிரகம். உங்கள் எண்ண ஆசைகளை, இந்த கலியுலக கர்மாவை, இந்த கர்மாவை நினைவுகளை தீர்க்குவதற்காகவே இந்த பிறவியில் ராகு பகவான் உங்களுக்கு அவதாரம் எடுக்கின்றார். அது கேந்திரத்தில் உள்ள ராகு பெரும் பணத்தை இந்த காலகட்டங்களில் கொடுக்கும். சிலருக்கு இருதார யோகத்தையும் கொடுக்கும். சிலருக்கு மணிவெளியில் பிரச்சனை கொடுத்தாலும் பொருளாதாரத்தை தாழ்வுகளை குறைத்து ஏற்றங்களையே கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் என் அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகத்தினால் மிகப்பெரிய தாராளமான பணமயமாக்குதல் கொள்கையை உங்களுக்கு ராகு பகவான் கொடுத்து விடுங்க. சுதந்திரமாக திரிவீங்க. எதை பற்றியும் கடன் பற்றி கவலைப்பட மாட்டீங்க, வழக்கை பற்றி கவலைப்பட மாட்டீங்க, பிரச்சனையை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னு எல்லாவற்றையும் தீக்குவதற்கு உங்களுக்கு ராகு பகவான் வரும் திதி சதுர்த்தசி திதியில் தான் சனிக்கிழமை வருகின்றார். அந்த இருபத்தி ஆறு நான்கு ரெண்டு சனிக்கிழமை வரும் சதுர்த்தசி திதி சுக்கிர பகவானி அதிர்ஷ்ட திதியாகும். அந்த சதுர்த்தசி திதியின் அதிர்ஷ்ட தேவதை கலியுகத்தில் சுக்கிர பகவானாக கருதப்படுகிறது. இந்த சுக்கிர பகவான் சிம்மராசிக்கு மூன்று கூடிய வீரிய ஸ்தானாதிபதியாகவும் பத்து கூடிய ஜீவனாதிபதியாக வருவது சிறப்பம்சம். அந்த ஜீவனாதிபதியுடைய திதியில் இந்த ஜாதகக்காரருக்கு அந்த ராகு பகவான் வரும்போது அன்றைய நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் பணமழை கொட்டோ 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 என்று கொட்டி கொட்டி நீங்கள் சாக்கு முட்டையில் அள்ளக்கூடிய நேரம் சிலருக்கு ஏற்படும். சிலருக்கு லாட்டரி யோகத்தில் பணம் பிடிக்கும். இன்னும் நூறு மணி நேரத்திலிருந்து சிலருக்கு வந்து ராஜாங்க பதவிகள் அடிக்கும். சிலருக்கு எதிர்பாராத வழிகள் கிரிப்டோ கரன்சி வெளிநாட்டு பங்கு வர்த்தகத்திலிருந்து பணம் கொட்டோ கொட்டும். இந்த மானிட்டேஷன் ஆன் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு பணங்களாம் டாலரு, எல்லாம் உங்கள் கரங்களில் உங்கள் கைகளில் வந்து கிடக்கும். பிரியமான சகோதர சகோதரர்களே, இனிமேல் நான் நூறு மணி நேரத்தில் நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அறியும். அனைத்து பதினோரு ராசிகளை காட்டிலும் இந்த ராகு பகவான் ஏழி உள்ள கேந்திர ராகு கேல ராகுவாக மாறி உங்கள் கோடீஸ்வர தனத்தை கொடுத்து இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய தைரியம் படைத்தவராக, மிகப்பெரிய சாதுரியம் படைத்த, மிகப்பெரிய வல்லமை பெற்ற, மிகப்பெரிய ஆச்சரியமான செயல்களை, அசாத்தியமான சாதனைகளை நீங்கள் செய்யக்கூடிய நபராக இந்த பதினெட்டு மாத காலங்களில் இங்கே வரப்போறீங்க. இந்த பதினெட்டு மாத காலங்களில் நீங்கள் சம்பாதிக்கும் பணம் என்பது பதினெட்டு தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை உங்களுக்கு ராகு பகவான் கொடுத்து வைத்து விடுவார். அந்த வகையில் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்லலாம். ஒரு ஒரு குறிப்பாக இந்த ராகு பகவான் கேந்திரத்திலிருந்து இவர்களுக்கு ராகுவும் கேந்திரத்திலிருந்து நடந்தால் இன்னும் இந்த காலகட்டங்கள் இன்னும் சிறப்பான சிறிதா மிகப்பெரிய ராஜயோக பதவிகளும் பணக்கார யோகமும் கிடைக்கும். பிரியமான சகோதரி, எதை பற்றியும் கவலைப்படாமல் என் அப்பன் ஆறுமுக கடவுள் முருகப்பெருமானையும் நித்தமும் பிடித்து அவரை மனதார துதித்து வாருங்க. நீங்கள் இன்னும் யோகம் விருத்தடைய ராகுபகவானுடைய திருத்தலம் என்று போற்றப்படும் கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் ஒரு ஞாயிறு மாலை நான்கு முப்பது ஆறு மணிக்குள் சென்று த ராகு பகவான் தன் இரு மனைவியுடைய சந்தோஷமாய் கண்கொள்ளா காட்சி தரும் அந்த பாலாபிஷேகத்தை நிகழ்ச்சி கலந்து கொண்டு ராகு பகவானை மனசார துதித்து வாருங்க. ச வாறு சேரனுமாள் முன்னம் தானவர்க்கமுதம் ஈயும் போதே நடுவருக்க புகழ் சித மற்ற பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நட்சிரம் பாக்கிய பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சுப்பாய் ரட்சுப்பாயே. ஓம் நகத்பதா வித்மஹே பத்மகஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிர சோதயாத்து என்று ராகு பகவானை மனதார மங்களகரமாக துதித்து வழிபட்டு வரும்பொழுது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அசாத்திரியமான சாதனைகளை சேர்த்து அநேகரும் வியந்து பார்க்கும்படி ஊரே போற்றும் உன்னதமான அதிசயத்தையும் அற்புதத்தையும் நூறு மணி நேரத்திலிருந்து வரும் சனிக்கிழமை உங்கள் வாழ்க்கை வளமாய் வார மாறப்போகிறது. பலமாய் நீங்கள் இருக்க போகிறீங்க. எந்த இடத்துல நீங்கள் வெக்கப்பட்டீங்க, எந்த இடத்துல அவமான, அந்த இடத்துல உங்களுக்கு பணம் என்ற பெரும் அந்தஸ்தினால், பெரும் ஸ்திர சொத்தினால், பெரும் மாலை மரியாதையினால் நீங்கள் உயரத்துக்கு வர போறீங்க. மாபெரும் சபைதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்ன போற்றி புகழ வேண்டும் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாட்டு பாடியது போல நீங்கள் மாபெரும் சபையில் நடந்து வரக்கூடிய மாபெரும் மன்னவன் யோகத்தை கொடுத்து இந்த ராகு பகவான் உங்களை மிகப்பெரிய சந்தோஷப்படுத்தவராகவும் சமாதானப்படுத்த வல்லமைப்படுத்த மிகப்பெரிய ஆச்சரியப்படுத்தவராக மிகப்பெரிய பெரும் தனவந்தவராக வரக்கூடிய காலங்கள் இந்த நூறு மணி நேரத்திற்கு காத்திருக்கு என்பது உண்மை, உண்மை, உண்மை.